karthikai மாதம் வந்தாலே karthikai தீபம் வரும். thiruvannamalai ஏற்றப்படும் மகா தீபமும் நினைவு வரும் இல்லையா? வணக்கம். ஆன்மீக செய்திகள். karthikai தீபம் என்றால் நினைவுக்கு வருவது thiruvannamalai ஏற்றப்படும் மகா தீபம்தான். ஆன்மீக பூமி, சித்தர் பூமி, நினைத்தாலே முக்தியை தரும் அற்புத ஸ்தலம் என பல்வேறு சிறப்புகளை கொண்டது thiruvannamalai. அண்ணாமலையார் திருத்தலம். thiruvannamalai யில் ஆண்டுதோறும் திருக்கார்த்திகை அன்று மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மகா தீபத்தை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுகிறார்கள். thiruvannamalai மகா தீபத்தை தரிசிப்பது மகா புண்ணியம் என்பார்கள். இந்த தீபத்தை தரிசிப்பவர்களின் பாவங்கள் நீங்குமாம், முக்தி கிடைக்கும் என்று பக்தர்களின் நம்பிக்கை. இந்த ஆண்டுக்கான மகா தீபம் நாளை 3/12/25 அன்று மாலை ஏற்றப்படுகிறது. திருக்கார்த்திகை திருநாள் பற்றி பல புராண கதைகள் கூறப்படுகின்றன. இருப்பினும் சிவபெருமானின் Jothi வடிவமாக மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சியளித்த நாளே திருக்கார்த்திகை திருநாள் என பலராலும் போற்றப்படுகிறது. ஒரு முறை மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. இதற்கு முடிவு காண சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அப்போது சிவபெருமான், என்னுடைய முடியையும் அடியையும் பாத அடியையும் யார் முதலில் கண்டு வருகிறார்களோ அவர்களே பெரியவர் என்று பதிலளித்தார். பின்னர் சிவபெருமான் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக மிகப்பெரிய உருவம் எடுத்து நெருப்பு பிழம்பாக மாறி நின்றார். இதையடுத்து பிரம்மதேவர் அன்னப்பறவை வடிவம் கொண்டு சிவபெருமானின் முடியை காணவும், திருமால் வராக அதாவது பன்றி அவதாரம் எடுத்து ஈசனின் காலடியை காணவும் புறப்பட்டனர். ஆனால் பல கோடி ஆண்டுகள் ஆகியும் அவர்களால் ஈசனின் கால் அடியையும் பாத அடியையும் தலைமுடியையும் காண முடியவில்லை. திருமால் தன்னால் அடியை காண இயலவில்லை என்பதை ஈசனிடம் தெரிவித்தார். ஆனால் பிரம்மனோ தான் ஈசனின் முடியை கண்டுவிட்டதாக பொய் கூறியதுடன் அதற்கு சாட்சியாக சிவனின் தலையில் இருந்து விழுந்த தாழம்பூ ஒன்றையும் எடுத்து வந்திருந்தார். இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பிரம்மனுக்கு பூலோகத்தில் கோவிலே இருக்காது என்றும் தாழம்பூவை இனி சிரசில் யாரும் சூடமாட்டார்கள் என்றும் சாபம் அளித்தார்.
சிவபெருமானின் நெருப்பு வடிவத்தை கண்ட தேவர்கள் அனைவரும் அவரை இத்தலத்திலேயே தங்கும்படி வேண்டினர். இதையடுத்து சிவபெருமான் மலையாக உருமாறினார். பின்பு வழிபாடுவதற்கு ஏற்றவாறு சுயம்புலிங்கமாக மலை அடிவாரத்தில் தோன்றினார். அந்த சுயம்புலிங்கத்தை மையமாக வைத்து தற்போதைய அண்ணாமலையார் ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. சிவபெருமான் மலையாக வீற்றிருக்கும் காரணத்தால் thiruvannamalai சிறப்புக்குரியதாக இருக்கிறது. பல யுகங்களை தாண்டி நிற்கும் இந்த மலையில் முனிவர்களும் சித்தர்களும் வலம் வந்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமான் அக்னி Jothi யாக தேவர்களுக்கு காட்சியளித்த இடம் thiruvannamalai ஆகும். எனவே karthikai தீப திருநாள் thiruvannamalai அண்ணாமலையார் கோயிலில் பெரு விமர்சையாக நடைபெறுகிறது. karthikai தீப திருநாள் அன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். அந்த தீபத்தில் இருந்து மேலும் 5 தீபங்கள் ஏற்றுவார்கள். பின்னர் அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவர். பரம்பொருளான சிவபெருமான் பல வடிவங்களாக இருக்கிறார். அவரை பரம்பொருள் ஒன்றே ஒருவராகவும் உள்ளார் என்பதே இதன் தத்துவம். 5 பூதங்களின் பஞ்சபூதங்கள் என்பது 5 பூதங்களை குறிக்கும். அதாவது நிலம், நீர், காற்று, வானம், பூமி என்பது அந்த 5. 5 விளக்குகள் ஏற்றி அதையெல்லாம் ஒன்றாக்கி அதை தான் மலை மேல் உள்ள Jothi யில் அழைப்பார்கள். பின்னர் அண்ணாமலையார் அருகில் வைக்கப்பட்ட தீபம் மலைக்கு கொண்டு செல்லப்படும். மாலையில் கோயில் கோபுரம் அருகில் உள்ள மண்டபத்திற்கு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள்வர். அப்போது மூலஸ்தானத்திலிருந்து அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வருவார். இந்த ஒரு நாள் மட்டுமே அர்த்தநாரீஸ்வரர் தரிசனத்தை காண முடியும். மற்ற நாட்களில் அவர் சந்நிதியை விட்டு வெளியே வருவதில்லை. அவர் முன்பாக அகண்ட தீபம் ஏற்றப்படும். அதற்கு பிறகு 2667 அடி உயர மலை உச்சியில், அந்த மலையின் உயரம் 2668 அடி. அந்த உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மகாதீபம் தொடர்ச்சியாக 11 நாட்கள் எரியும். அந்த எரிந்த தீபத்திலிருந்து எடுக்கப்படும் கருப்பு நிற மையானது ஆருத்ரா தரிசனத்தின் போது பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படும்.
இந்த மையானது தீய சக்திகளை அண்டவிடாமல் தடுக்கும் என்று சொல்கிறார்கள். அதனால் மிக முக்கியமாக எல்லா பக்தர்களும் இதை வாங்கி நெத்தியில் அணிந்து கொள்வார்கள். வீட்டிலும் எடுத்து சென்று மற்றவர்களுக்கு தருவார்கள். அடுத்து thirupparamkundram முருகன் கோயிலில் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் இந்த ஆண்டு முதல் மலையில் தீபம் ஏற்ற சட்ட போராட்டங்களுக்கு பிறகு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். அதனால் மகிழ்ச்சியாக இந்த ஆண்டு முதல் பார்க்கலாம். ஆன்மீக அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முதல் முதலாக thirupparamkundram மலை மீது ஏற்றப்படும் மகா Jothi யை karthikai அன்று பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செய்தி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.